இந்த செம்மணியிலே அரசு வந்து நல்லிணக்கத்தை காட்டியிருக்கிறது. இந்த செம்மணி விஷயத்திலே சரியான விடயத்தை ஒரு இந்த அரசு செய்யுமாக இருந்தால் நாங்கள் அடுத்த விடயத்தை நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த செம்மணி விஷயத்திலே இந்த அரசாங்கம் சரியான போக்கை, அது நியாயமான செயல்பாட்டை செய்கின்ற பட்சத்திலே இந்த அரசாங்கம் ஒரு நம்பிக்கை தருகின்ற வாய்ப்பை தந்திருக்கின்ற அடிப்படையிலே மற்ற விடயங்களை நாங்கள் கையாளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்க முடியும், பார்க்க முடியும்.
அதனை நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம், அது இந்த செம்மணியிலே சரியான நியாயம் கிடைக்குமாக இருந்தால் அதை நாங்கள் மற்ற விடயத்திலும் இந்த அரசாங்கம் செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இதில் செய்தோ செய்யலையோன்றது ஒரு பக்கம் இருக்க, அந்த நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை சரி இந்த விடயத்திலும் அவர்கள் சரியாக நடப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வரும். அவை நம்பிக்கை ஊட்டுவது இந்த செம்மணியிலே அரசாங்கம் நடப்பதை பொறுத்து தான்.